ஆண் வந்து ஒரு சோம்பேறி, ஆண் வந்து ஒரு ஓய்வை விரும்புகிறவன், ஓய்வாக இருக்கணும் அப்படிங்க அது அளவுக்கு அதிகமாகவே அதை கொண்டு போவான் அவன். இன்னும் சோம்பேறியாக இருக்கணும், ஒரு சோம்பேறியாக இருப்பதில் ஒரு சுகம் தேடுகிறவன் யாருன்னா ஆண். அவனோட இயல்பு, இயற்கையான இயல்பு எப்படின்னா சோம்பேறியாக இருப்பதில் சுகம் தேடுகிறவன். பெண் என்பவன்னா உழைப்பதால் வந்து உழைப்பதில் இன்பம் தேடுகிறவர், உழைத்தால் தான் இன்பம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து பெண்ணுக்கு இருக்குது. அதாவது உழைப்பு தான் வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆண்களுக்கு ஓய்வு ரொம்ப பிடிக்கும். அதுவே அளவுக்கு அதிகமாக போகும்போது அது சோம்பேறித்தனமாக மாறிடும். ஆனால் ஆணுக்கு இருக்கிற உழைப்புங்கிறது யார் கொடுக்குற பயிற்சின்னா பெண்கள் கொடுக்குற பயிற்சி, அம்மா கொடுக்குற பயிற்சி தான். இப்போ ஆண் வந்து உழைக்கிறான் அப்படின்னா அது அம்மாவின் மூலமாக கற்றுக்கொண்ட ஒரு பாடம், அவ்வளோதான். பெண்களுக்கு வந்து ஓய்வு அப்படிங்கிறது யாரிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடம் என்றால் பெண்ணிடமிருந்து பெண்ணிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடம், ஆணிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடம். ஓய்வு என்பது ஆணிடம் எப்படி ஓய்வாக இருப்பது என்பதை பெண்கள் வந்து யாருக்கிட்டேருந்து கற்றுக்கிறாங்கன்னா ஆண்கள்கிட்டருந்து கற்றுக்கிறாங்க. ஆண்கள் வந்து பெண்களுக்கு ஓய்வாக இருப்பது எப்படி என்று பெண்களுக்கு ஆண்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதே நேரத்தில் பெண்களுக்கு ஆண்கள் பெண்கள் வந்து ஆண்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆண்களுக்கு வந்து பெண்கள் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்னா உழைப்பது எப்படி என்பதை பெண்கள் வந்து ஆண்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அதனால் ஆண் வந்து அவன் வந்து ஓய்வு என்ப என்கிற நிலையை தாண்டி அதுவே அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அது சோம்பேறித்தனமாக போயிடும். சோம்பேறித்தனம் அதனால் சோம்பேறித்தனமாக போகும்போது அவனுக்கு வந்து அதிலே உள்ள இன்பத்தை தேட ஆரம்பிச்சிருவான். அதனால் பெண்களை பார்த்தாலே அவனுக்கு பயம். ஏன்னா சோம்பேறித்தனம் இவனுக்கு படிக்க இவனுக்கு பார்க்க பிடிக்கும்போது, சோம்பேறித்தனம் என்பது இவனுக்கு ரொம்ப பிடிக்கும்போது பெண்களை பார்த்தா இவனுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா பெண்கள் வந்து பெண்கள்னால் யார்? உழைப்பு, உழைக்க வேண்டிய அவசியம் வரும். பெண்கள்னாலே அவங்க சும்மா இருக்க விட மாட்டாங்க, சோம்பேறியாக இருக்க விட மாட்டாங்க. இந்த பெண்கள்னாலே இப்படி தான் சோம்பேறியாகவே நம்மளை இருக்க விட மாட்டாங்க, ஏதாவது வேலை வாங்கிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை பார்த்தாலே ஆண்களுக்கு ஒரு பயம், மனசுக்குள்ளே ஒரு கோபம் இருக்கும். அது மாதிரி பெண்களுக்கு ஆண்களை பார்த்தா ஒரு கோபமாக இருக்கும். ஏன்னா இவன் சோம்பேறியாகவே இருக்கிற ஒரு நம்மளை மாதிரி உழைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அப்போ தான் அவனை சோம்பேறியாக இருக்க விட்டுறக்கூடாது அப்படிங்கிறக்காக பெண்கள் வந்து ஆண்கள் மேலே ஒரு கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். இதெல்லாம் வந்து இயற்கையான இயல்பு, மனித இயல்பு, ஆணுக்கான இயல்பு, பெண்ணுக்கான இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை புரிஞ்சுக்கணும். ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் அப்படியே தலைகீழாக மாறிச்சு. செயற்கை இயற்கை விதிமுறை நடைமுறையில் இல்லாமல் செயற்கையான விதிமுறை வந்துருச்சு. எப்படின்னா பெண்கள்லாம் வந்து சோம்பேறியாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆண்கள் வந்து உழைக்கணும் அப்படிங்கும்போது ஆண்களை பார்த்தா பெண்களுக்கு பயம்.
பெண்களை பார்த்தா ஆண்களுக்கு கோபம். அப்படி தலைகீழாக மாறிடுச்சு. அந்த இயற்கை விதிமுறை என்பது தலைகீழாக மாறிவிட்டது. இயற்கை விதிமுறைக்கு முரணாக தான் நம்ம இப்போ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த இயல்பே மாறி போச்சு. ஆண்கள்லாம் பெண்களுடைய இயல்புக்குள்ளே போயிட்டாங்க. பெண்களுக்குன்னு ஒரு இயல்பு இருக்குல்ல, தலைமை பண்பு, கோவப்படுறது, கட்டுப்படுத்துறது, அந்த இயல்பை வந்து ஆண்கள் இப்போ வச்சுக்கிட்டாங்க. பெண்கள் வந்து இப்போ ஆண்களோட இயல்பில் வாழ்ந்துட்டுருக்காங்க. பயத்துக்கு பயம், சோம்பேறித்தனம், கட்டுப்படுவது, வழி நடப்பது, இந்த மாதிரியான பணிவு, இந்த மாதிரியான ஆண்களுக்கு பணிந்து நடப்பது, இந்த மாதிரியான இயல்பில் பெண்கள் இப்போ வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி தான் வாழணும். ஏன்னா தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் அப்படி தான் முரணான விதிமுறையை அடிப்படையாக கொண்டது. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இயல்பை மாற்றிக்கிறாங்க. ஆண்களும் பெண்களும் தங்களுடைய இயல்பையே மாற்றிக்கிறாங்க. அதனால் ஆண்களும் பெண்களும் ஆண் ஆணாகவும் பெண் பெண்ணாகவும் வாழ வேண்டும் என்றால் அதற்கென ஒரு உலகம் இருக்கிறது. அதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அதுக்காக தான் இயற்கையோடு இணைஞ்சு வாழணும் அப்படிங்கிறது. இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்தால் தான் ஆண் ஆணாகவும் பெண் பெண்ணாகவும் வாழ முடியும். இல்லைன்னாக்கா இந்த மாதிரி தான் வந்து ஆண்கள் பெண்களாகவும் பெண்கள் ஆண்களாகவும் மாறி இந்த இயல்பு மாற்றம் ஏற்படும் பொழுது வாழ்க்கையில் ஏகப்பட்ட குழப்பம், வன்முறைகள், சண்டைகள், சச்சரவுகள், நோய்கள், குற்றங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு என்ன காரணம்னா இந்த இயல்பு மாற்றம் தான் காரணம். ஒரு இயல்பு மாறும்போது எப்படி நடந்துக்கணும், ஒரு ஆண் வந்து பெண்ணாக மாறும்போது, ஒரு பெண் வந்து ஆணாக மாறும்போது, தனது இயல்பில் மாறும்போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பெண்ணிடம் எப்படி நடந்து கொள்ளணும், ஆணிடம் எப்படி நடந்து கொள்ளணும், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு பெரிய பாடாகி போச்சு. அதனால தான் இவ்வளோ சண்டை சச்சரவுகள் இன்னும் நம்ம தெரிஞ்சிக்கல. இன்னும் இங்கே ஆண்களுக்கும் பெண்களுக்கு இடையில சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்குது இந்த குழப்பத்தில். அதனால் ஆண் ஆணாக இருக்கணும்னா பெண் பெண்ணாக இருக்கணும்னா அது இயற்கை விதிமுறை. ஆண் ஆணாக இருப்பது என்பது இயற்கையான நடைமுறை, பெண் பெண்ணாக இருப்பது என்பது அதற்குன்னு ஒரு உலகமே இருக்குது இயற்கையோடு இணைந்து. அப்போ இயற்கையோடு இணைஞ்சிடணும். இயற்கை விதிமுறைப்படி வாழணும்னா இயற்கையோடு ஐக்கியமாகி விட வேண்டும், இயற்கையோடு இணைந்து விட வேண்டும். குழப்பமே இல்லாத வாழ்க்கை, சோர்வே இல்லாத வாழ்க்கை. அங்கே வந்து ஆண்கள் ஆண்களும் பெண்கள் பெண்களாகவும் வாழலாம். இந்த ஆண் சர்வாதிகாரம் அல்லது ஆண் ஆதிக்கம் என்பது என்னவென்றால் பெண்ணாக மாறிவிட்ட, பெண் இயல்புக்குள் போய்விட்ட ஒரு ஆண்களின் நிலை தான் ஆண் ஆதிக்கம் என்பது. அது மாதிரி பெண் அடிமை பெண் பெண் அடிமைத்தனம் அல்லது வந்து ஆண்களுக்கு பெண்கள் உதவியாக இருப்பது என்பது என்னவென்றால் ஆண்களாக மாறிவிட்ட பெண்களின் நிலை தான். ஆண்களின் இயல்புக்குள்ளே போய்விட்ட ஒரு பெண்களோட நிலை தான், நிலைப்பாடு தான் அந்த பெண்கள் உதவி, ஆண்களுக்கு பெண்கள் உதவியாக இருப்பது, ஆண்களிடம் பெண்கள் பணிவாக நடந்து கொள்வது, இது எல்லாமே வந்து ஆண்களாக மாறிவிட்டார். அவருடைய இயல்பு ஆண்களுடைய இயல்புக்குள்ளே போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பெண் உதவியாக இருப்பது, ஆணாதிக்கத்திற்கு பெண்கள் உதவியாக இருப்பது, அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான். அப்போ பெண்கள் ஆதிக்கம் செலுத்த வேண்டுமென்றால் அதற்கு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான். அது வந்து இயற்கையான நடைமுறை. பெண்கள் ஆதிக்கம் செலுத்துவது என்பது ஒரு இயற்கையான அவர்களுடைய இயல்பு. அதற்கு அவர்கள் என்ன செய்யணும்னா இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கைக்குள்ளே போயிடணும். இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து நாங்கள் ஆதிக்கம் செலுத்துவோம் அப்படின்னா அது மேலும் பல மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும்.